யுவராணி, தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. கேரளா, வயநாடு, குடகு, மைசூரு, மாண்டியா பகுதியில தொடர்ந்து இரண்டு மாதங்களாக கனமழை பெய்து வருவதால கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துள்ளது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அடியும், கபினி அணையிலிருந்து சுமார் முப்பதாயிரம் அடியும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அடி தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்துள்ளனர். அது நேற்று முன்தினம் முதலே நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்துள்ளது. நேற்று மாலை ஒரு லட்சம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை வினாடிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடியாக தமிழக எல்லைப்பகுதி பிலிகுண்டு வந்து அடைந்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் பகுதியில கடந்த ஒரு வருட காலமாகவே காய்ந்து போயிருந்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரை பார்க்க முடியும். சின்னி ஃபால்ஸ், மெயின் அருவி, ஐவர்பாணி பகுதியில தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் ஆற்றில் குளிக்கவும் ஆஹ் தண்ணீர் எடுக்கிறதுக்கும் பரிசல் ஆற்றில் பரிசீலிக்கிறதுக்கும் பன்னிரெண்டாவது நாளாக தடை விதித்துள்ளனர். தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்வதால் இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூரை சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யுவராணி.